அன்புக்குரிய மக்களே வணக்கம். இந்த பதிவு பஞ்சபக்ஷியை சார்ந்த ஒரு பதிவு. பஞ்சபக்ஷிக்கு என்று ஒரு கால நேரங்கள் உண்டு. இந்த கால நேரங்கள் என்பது நம்ம எல்லா விஷயத்திலையுமே நம்ம சரியாக பயன்படுத்தணும். அந்த இப்போ எப்படி ஒரு நோய்க்கு இப்போ வர்மக்கலையில ஒரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாத்திரை அளவு அப்படிங்கிற மாதிரி ஒரு பிர ஒரு விஷயம் இருக்குது. இந்த வர்மக்கலை எந்த விஷயமாக இருந்தாலும் அதற்கு ஒரு அளவு உண்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? அதே மாதிரி இந்த பஞ்சபக்ஷி சாஸ்திரத்துலேயும் நமக்கு ஒரு கால நேரங்கள் அளவுகள் உண்டு. அந்த அளவுகளில் அந்த கால நேரத்தை நம்ம கணக்கிட்டு அதன்படி நம்மளுடைய வேண்டுதலை, நம்மளுடைய ஆசைகளை, தன்னுடைய எண்ணங்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு அமைப்பு இந்த பஞ்சபக்ஷி சாஸ்திர சாஸ்திரத்தில் இருக்குது. சரி, இந்த பஞ்சபக்ஷி சாஸ்திரம் அப்படிங்கிறது வந்து நம்ம எதை சார்ந்து வருது அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்தை சார்ந்தும் நம்மளுடைய சிவபெருமானுடைய நெருங்கிய ஒரு நட்போடும் நம்மளுடைய எண்ணங்கள் நம்மளுடைய ஆத்மா மூலம் நம் சிரவ இறைவனிடம் சரணடைந்து நம்ம எந்த நேரத்தில் நம்ம சரணடையணும் அப்படிங்கிற சரணடையணும் அப்படிங்கிறதுனா நம்மளுடைய எண்ணங்கள் நம்முடைய ஆத்மா மூலமாக நம்ம இறைவனை சரணடையும் கூடிய நேரங்கள் எது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். அந்த நேரம் இப்போ ஒரு கோவிலுக்கு போகிறோம். அந்த கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிடும்போது அங்கே ஒரு நிறைய கூட்டங்கள் வருது. அந்த கூட்டங்களில் ஒரு பத்து பேர் பார்க்குறாங்க அப்படின்னா, பத்து பேர் சாமி பார்க்குறாங்க அப்படின்னா அந்த பத்து பேருக்கும் சாமியை பார்க்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இப்போ ஒரு சிலருக்கு பஞ்சபக்ஷி சாஸ்திரத்தில் வள்ளுவர் பச்சி வரும், ஒரு சிலருக்கு வந்து காகம் பச்சி வரும் இருக்கு இல்லைங்களா? இந்த இந்த அமைப்பும் வந்து மேலோட்டமான ஒரு கருத்துக்கள் தான் இப்போ உங்களுக்கு தெரியும். இது இந்த சூட்சமங்கள் அப்படிங்கிறது இந்த சாஸ்திரத்தில் நிறைய இருக்குது. இதற்கு இந்த பஞ்சபக்ஷி சாஸ்திரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு யமகண்டம், ராகு காலம் எதுவுமே கிடையாது. இதில் வந்து நம்ம நம்மளுடைய நேரத்தை, அதுவும் இந்த காலத்தில் நமக்கு நேரமின்மை இல்லாத ஒரு சூழ்நிலையில் நாம் தெய்வத்தை நம்ம வந்து சரியான முறையில் நீங்கள் ட்ரெயினில் போயிட்டு இருந்தாலும் சரி, பஸ்ஸில் போயிட்டு இருந்தாலும் சரி, காரில் போயிட்டு இருந்தாலும் சரி, உங்களுடைய எண்ணங்கள் உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே இறைவனை நோக்கி நீங்கள் அந்த நேரத்தை கணக்கிட்டு நீங்கள் சரியாக பயன்படுத்தினீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு வந்து அந்த எண்ணங்கள் இறைவனிடம் போய் சேரும். இப்போ கோயிலில் ஒரு பத்து பேர் சாமி கும்பிட்றாங்க அப்படின்னா பத்து பேர்த்தையும் அந்த சாமி வந்து பார்க்காது. உங்களுக்குன்னு ஒரு நேரம் இருக்குது. அது எந்த நேரமாக இருக்குது, தினம் தினம் ஒவ்வொரு காலை மாலை என்று இரண்டு நேரமுமே உங்களுக்கு அந்த நேரத்தை வந்து இருக்கும். அந்த நேரம் எப்படிப்பட்டது என்பதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயம் இந்த காலத்தில் நம்மளுடைய வேண்டுதல், நம்மளுடைய ஆசைகள், எண்ணங்கள், கர்ம வினைகள் இப்படி முக்காலமும் உணரக்கூடிய ஒரு தன்மை இந்த பஞ்சபக்ஷி சாஸ்திரத்துக்கு உண்டு என்பதை.